Unkal Kural நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அந்த கரூர் சம்பவம் சம்பந்தமாக சிபிஐ விசாரணை கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் தாக்கல் செய்திருந்த மனு நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இதை விசாரித்த மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் மகேஸ்வரி மற்றும் சஞ்சாரியா ஆகிய நீதியரசர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் வரம்பிற்கு வரக்கூடிய இந்த வழக்கு எப்படி சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது? ரோடு ஷோ சம்பந்தப்பட்ட வழிகாட்டுதல் நெறிமுறைகள் கோரி தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு எப்படி கிரிமினல் வழக்காக பதிவு செய்யப்பட்டது? இது போன்ற பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான விரிவான அறிக்கையும் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அவர்களிடமும் தமிழக அரசிடமும் கோரியிருக்கிறார்கள். ஆனால் இந்த சிபிஐ விசாரணை என்பது இடைக்கால உத்தரவு தான், இது நிரந்தரமான உத்தரவு கிடையாது. இது பின்னர் இது மா மாறுபட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, உத்தரவுகள் மாறி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட இரு இருவர் நாங்கள் அவ்வாறு எதுவும் நீதி விசாரணை கோரி எது எந்த மனுவிலும் கையெழுத்திடவில்லை என்றும் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது தவறுதலாக செய்திருக்கிறார்கள் என்றும் இது தெரிவி நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அதுவும் பரிசீலனைக்கு எடுத்துக்கப்படும், அதுவும் விசாரிக்கப்படும் என்று நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படியோ இந்த சிபிஐ விசாரணை உத்தரவு கிடைத்ததில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் பாஜக மரியாதைக்குரிய முன்னணி நடிகர் விஜய் அவர்களுக்கு சற்று ஆறுதலாக இருந்திருக்கலாம். ஆனால் இதன் பின்னணியில் சிபிஐ விசாரணை அந்த உத்தரவு கிடைத்ததன் பின்னணியில் பாஜக இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. பொதுவாக பாஜக கட்சியினரை பொறுத்தவரை எந்த மாநிலங்களில் அவர்களுக்கு செல்வாக்கு குறைவாக இருக்கிறதோ, எந்த மாநிலங்களில் அவர்கள் வளர்ச்சி அடைய முடியவில்லையோ அந்த மாநிலங்களில் பிரபலமானவர்களை கையில் வைத்துக் கொள்வதும் செல்வாக்குள்ள கட்சிகளை வளைத்து போட்டுக் கொள்வதிலும் அவர்கள் கைதேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் தமிழகத்திலே அவர்கள் வளர வேண்டும், தமிழகத்திலே அடிக்கடி சொல்வது போல தாமரை மலர வேண்டும் என்ற ஒரு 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 ஆதங்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு தோதாக நடிகர் விஜயும் அவ விஜய் அவர்களும் அவர்களிடம் மாட்டிக்கொண்டார்கள் என்றே தோணவில்லை தோ தோன்றுகிறது. பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் வழி அவர்கள் த தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள், இல்லை என்றால் வர வைப்பார்கள். அது அவர்களுடைய ஒரு அது ஒரு ஸ்டைல் என்றே சொல்லலாம். எனவே நடிகர் விஜய் அவர்களே, இனிமேல் உங்களுடைய எதிர்கால அரசியல் பாஜக கையில் தான் உள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம்.